ஹாய் பிள்ளைகள் எல்லாருக்கும் வணக்கம். கடைசி வகுப்பில் வந்து நாங்கள் நியம வடிவம் 6 பார்த்து முடிச்ச நாங்கள். என்ன கடைசி வகுப்பில் நியம வடிவம் 6 பார்த்து நாங்கள். இன்றைக்கு வந்து நியம வடிவம் 7 ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த நியம வடிவம் 7ல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் வந்து திரிகோண கணித சார்புகளின் தொகையீடு. சரிதானே? திரிகோண கணித சார்புகள் உங்களுக்கு தெரியும். சைன், காஸ், டேன், என்ன செக், காட், கொசெக் இந்த மாதிரியான விஷயங்கள். இவையில நாங்கள் எப்படி தொகையிடுறதுன்னு பார்க்க போகிறோம். சரிதானே? நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், தொகையீடுன்றது என்ன ரிவர்ஸ் ப்ராசஸ் ஆஃப் வகையீடு. சரிதானே? அப்போ உங்களுக்கு தெரிய வேணும். இப்போ சைன் எக்ஸை நாங்கள் வகையிட்டோம் என்று சொன்னால் என்ன வரப்போகுது சொல்லுங்க பாப்போம். சைன் எக்ஸை நாங்கள் வகையிடேக்கடா கொஸ் எக்ஸ் வரப்போகுது. சரிங்களோ? சைன் எக்ஸை வகையிடேக்க, சைன் எக்ஸை வகையிடும் பொழுது எங்களுக்கு கொஸ் எக்ஸ் வரும். ஆகவே இந்த கொஸ் எக்ஸை நாங்கள் தொகையிட என்ன வர வேணும்? ரைட்? இந்த கொஸ் எக்ஸை தொகையீடு செய்ய எங்களுக்கு sin x கிடைக்க வேணும். அதைத்தான் நான் இதில் எழுதியிருக்கிறேன் பாருங்கோ. சரிதானே? கொஸ் எக்ஸை நாங்கள் எக்ஸ் குறித்து தொகையிட்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு sin x வரப்போகுது. விளங்குதோ? கொஸ் எக்ஸ் எங்களுக்கு எக்ஸ் குறித்து தொகையிட்டா sin x வரப்போகுது. இதே மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். இப்போ sin x வகையிட்ட மாதிரி இப்போ cos x வகையிட்டோம் என்று சொன்னால், cos x வகையிட்டோம் என்று சொன்னால் என்ன வரும்? மைனஸ் sin x வரும். cos x வகையிட்டா மைனஸ் sin x வரும். ஆகவே மைனஸ் sin x தான் நீங்கள் தொகையிட்டா cos x வரும். விளங்குது? மைனஸ் sin x தொகையிட்டா தான் cos x வரும். ஆகவே நாங்கள் மைனஸ் sin x வகை தொகையிட்டா cos x வரும் என்றால் இங்க ஒரு மைனஸ் எல்லாம் இருக்குது. ரெண்டு பக்கம் ஒரு மைனஸ் ஆல பெருக்கி விடுங்க. இவர் மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் ஆகி sin x dx என்று வரும். இது மைனஸ் cos x என்று வரும். பிளஸ் இ போட வேணும். ரைட்? அது பிளஸ் இ போட வேணும். அது இருக்கட்டும், அது உங்களுக்கு தெரியும் தானே. அது எல்லா கேள்விகளையுமே பிளஸ் இ போட வேணும். இந்த தொகையீட்டு மாறிலி அல்ல எதேச்சையான மாறிலின்னு சொல்லுவோம். அது கண்டிப்பாக எழுத வேண்டும். அப்ப sin x எங்களுக்கு தொகையிடைக்கு என்ன வரப்போகுது? மைனஸ் cos x வரப்போகுது. சரிங்களா? cos x தொகையிடைக்கு sin x வரப்போகுது. இதே மாதிரி இந்த tan xக்கும் cot xக்கும் என்ன அவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை. இவ ரெண்டு பேரும் தான் மிகவும் முக்கியம். இவ ரெண்டு பேரையும் நான் வேணுமென்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம் என்று சொல்றேன். ரைட்? இவ ரெண்டு பேரையும் ஒரு விளக்கம் என்று சொல்லி இதுகள் சும்மா பாடமாக்கி வச்சிருங்க. ரைட்? ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. இவ ரெண்டு பேருக்கும் நான் ஒரு விளக்கம் சொல்றேன். என்னென்று tan x தொகையிடைக்கு minus ln cos x ஓ ln sec x வந்ததுண்டும், cot x தொகையிடைக்கு எப்படி ln sin x வந்ததுன்றதை நான் சொல்றேன். முதல்ல இந்த cot x க்கு சொல்லி போட்டு பிறகு tan x குள்ள போறேன். இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுமாடா cot x என்றது, ரைட்? cot x என்றது என்ன சொல்லுங்க பாப்போம்? cos x இன் கீழ் sin x. வடிவம் தெரியுமில்ல உங்களுக்கு? cos x இன் கீழ் sin x எங்களுக்கு தெரியும். இந்த நாலாவது வடிவம் நியம வடிவம் 4 நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நியம வடிவம் 4ல ரெண்டாவது நான் நினைக்கிறேன், ரெண்டாவது வீடியோன்னு நினைக்கிறேன். அதில் போய் பாருங்க. sin x வகையிட்டா cos x எங்களுக்கு தெரியுமில்ல, அதாவது கீழே f of x மேலே அதனுடைய வகையீடு, கீழே உள்ள சார்பினுடைய வகையீடு மேலே இருக்கும் என்று சொன்னால், கீழே உள்ள சார்பின் வகையீடு மேலே இருக்கும் என்று சொன்னால் நாங்கள் டிரெக்டாக ln போட்டு கீழே உள்ள ஃபங்க்ஷன் அப்படி எழுதி விடுவோம். சரி, நாங்கள் பார்த்துருக்கிறோம், நியம வடிவம் 4ல பார்த்துருக்கோம். ஆகவே cot x தொகையிட்டால் எங்களுக்கு வரப்போகிறது ln mod sin x. அதைத்தான் நான் இங்கே கொடுத்துருக்கிறேன் பாருங்க. cot x நாங்கள் தொகையிட்டோம்னு சொன்னால் ln mod sin x. சரியல்ல? இதே மாதிரி டேனுக்கும் இதே விஷயம் தான் பிள்ளைகள் நடந்தது. இங்கே பாருங்க, டேனுக்கும் என்ன நடந்ததுன்னு சொன்னால், ரைட், டேனுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் பாருங்க, டேனுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் tan x நாங்கள் தொகையிட போனால் டேன்ன்றது எங்களுக்கு தெரியும் சைனின் கீழ் கொஸ் என்று தெரியும் பிள்ளை, சைனின் கீழ் கொஸ். இப்ப பாருங்க, கீழே உள்ளாட்ட வகையீடு மேலே இருக்கும்னு இருக்கா முதல்ல பார்ப்போம். கீழே உள்ளாட்ட வகையீடு முதல் மேலே இருக்கும்னு பார்ப்போம். அப்படி பார்க்க இங்க பாருங்க, cos x வகையிட்டாலப்போ மைனஸ் sin x. அப்ப எனக்கு ஒரு மைனஸ் ஒன்று மேலே வேணும் என்ன, அதாவது எனக்கு மைனஸ் sin x தான் எனக்கு வேணும். இப்ப ஆனா எனக்கு இருக்கிறதப்ப இங்க பிளஸ் தான். ஆகவே மைனஸ் சேர்த்ததால ஒரு மைனஸ் வெளியில என்ன செய்ய போறோம், சேர்த்து விட போறோம். அப்ப மைனஸ் இன்டு மைனஸ் என்ன செய்யும், பிளஸா போயிடும். அப்ப எனக்கு இப்ப பிரச்சனை இல்லை. சரி இல்லை, சும்மா தனியா மைனஸை மட்டும் சேர்த்துட்டு விடக்கூடாது. நான் என்ன செய்ய வேணும், இன்னொரு மைனஸ் சேர்க்கணும். அப்பதான் மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் ஆக இருக்கும். ஆரம்பத்தில் இருக்கிறது பிளஸ் sin x. சரியில்லை? அப்ப இப்ப பார்ப்போம், மைனஸ் இது இருக்கட்டும் வெளியில. இப்ப சொல்லுங்க, cos x வகையிட்டால் என்னடா, cos x வகையிட்டா என்ன, மைனஸ் sin x. ஆகவே என்ன வரப்போகுது, ln cos x என்று வரப்போகுது பிளஸ். அதாவது கீழே f of x இருக்குது, அதனுடைய வகையீடு f dash x மேலே இருக்குது. ஆகவே ln f of x plus c. அதைத்தான் நான் இங்க எழுதியிருக்கிறேன் பாருங்க, மைனஸ் ln cos x என்று சொல்லி, மைனஸ் ln cos x என்று சொல்லி எழுதியிருக்கேன். சரியில்லை? இதை நாங்கள் வேற என்ன செய்யலாம்னு சொன்னா, என்னென்ன இந்த sec x வந்ததுன்னு சொன்னா, என்னென்ன இந்த sec x வந்ததுன்னு சொன்னால் புஞ்ச கவனி எங்களுக்கு தெரியுமாடா. அடுத்த லைன்ல ln இந்த மைனஸ் ஒன்னு எங்க கொண்டு போலாமே இல்லையோ, அதாவது cos x இந்த மைனஸ் ஒன்னாம் அடுக்குன மாதிரி கொண்டு போலாமே இல்லையோ. Cos x இந்த மைனஸ் ஒன்னாம் அடுக்கு. உதாரணத்துக்கு இந்த வேற log இங்க 2 இங்க 3 இருக்குன்னா இந்த 3 என்ன செய்யலாம், மேல கொண்டு போகலாம் தானே. ரைட், log 10 இந்த மூன்றாம் அடுக்குன்னு எழுதலாம். இப்போ அதை தான் நான் இங்க செய்திருக்கிறேன். இங்க செய்ய ln cos x இந்த மைனஸ் ஒன்னாம் அடுக்கு, உங்களுக்கு தெரியும் cos x இந்த மைனஸ் ஒன்னாம் அடுக்குண்டா ln 1 over cos x என்ற மாதிரி வரப்போ 1 over cos x, 1 over cos x என்றது யாரப்போ, 1 over cos x என்றது sec x. சரிதானே? ஆகவே ln sec x என்று வரப்போ.
மொட்டா ப்ளஸ் சி. அதனால தான் பாருங்க ln sec x என்று போட்டிருந்தேன். சரிதானே? இது அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை எங்களுக்கு. முதல் ரெண்டு பேரும் தான் அப்போ முக்கியம். சரிதானே? மற்ற வேலையும் சும்மா தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. இவரை வடிவாக எடுத்துக்கொள்ளலாம். கான்டெக்ட் நீங்கள் பாடமாக்கவே தேவையில்லை. கொஸ்ஸின் கீழ் சைன் கீழே உள்ளாட்ட வகையீடு மேலே இருக்குது. ஆகவே ln sin x என்று வரும். அதே பேட்டர்ன் ஒர்க் தான் இங்கேயும். ஆனால் ஒரு மைனஸ் வராது. அதனால ஒரு மைனஸை சேர்க்கிறோம். அதனால இந்த இடம் வருது. இவரை நீங்கள் பிரச்சனை இல்லை, இவரை ஞாபகம் வச்சுக்கொண்டாலே போதும். சரிதானே? மற்றது இதே மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். sec x வகையிட்டீங்கன்னு சொன்னால் ln sec x plus என்ன sec x plus tan x என்று வரும். சாரி, தொகையிட்டால். அதே மாதிரி cosec x தொகையிட்டம் என்று சொன்னால் ln cosec x minus cot x என்று வரும். ரைட், மொட்டா இதுதானே மொட்டெல்லாம் போடக்கூடாது. மேலே ரெண்டு பேரும் தான் மிகவும் முக்கியமான ஆட்கள். சரிதானே? sin x வகையிட்டா மைனஸ் cos x. இப்போ பாருங்க, நாங்கள் வகையீட்டிலேயும் படிச்சிருக்கிறோம். ரைட், வகையீட்டிலேயும் படிச்சிருக்கிறோம் ஒரு விஷயம். நீங்கள் உங்களுக்கு தெரியும், இப்போ வகையீட்டிலேயும் படிச்சிருக்கிறோம். ஓகே, sin x வகையிட்டால் எங்களுக்கு தெரியும் cos x என்று சொல்லி. sin x வகையிட்டால் cos x என்று தெரியும். ஆனால் sin 2x வகையிட்டா என்ன செய்யணும் சொல்லுங்க பாப்போம். sin 2x வகையிட்டா என்ன செய்யணும்னு சொன்னால், ஓகே இது sin தானே, அப்போ cos 2x என்று போட்டு பிறகு இந்த உள்ளுக்கு இருக்கிற 2x வகையிட்டு 2 என்று வரும், அது பக்கத்தில் போடுறோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ sin 7x என்று சொன்னால் 7x plus 3 என்று சொன்னால் இதை வகையிட்டா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் cos என்று வரும். சரிதானே? இப்போ இதை தீட்டா மாதிரி யோசிங்கண்டா அல்லது எக்ஸ் மாதிரி யோசிச்சா sin x வகையிட்டா cos x. பிறகு இவற்ற லெவல் முடிஞ்சுது. உள்ளுக்குள்ள 7x plus 3 இருக்குது. இப்போ இந்த 7x plus 3 நீங்கள் எக்ஸ் குறித்து வகையிட்டா 7 என்று வரும். அந்த 7 பக்கத்தில் எழுத வரும். அப்போ இங்கே என்ன செய்யறோம்னு சொன்னால் sin x வகையிட்டா cos x என்று தெரிஞ்ச பிறகு இப்போ 2x 3 இந்த இதுகள் வரைக்க வகையிட்டு போட்டு பக்கத்தில் போடும். அதே மாதிரி இங்கே என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு cos x எழுதுறேன்னா cos x cos 2x நாங்கள் தொகையிட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும் cos x தொகையிட்டால் sin x. ஆகவே cos 2x தொகையிட்டால் sin 2x. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஆனால் உள்ளுக்கு இருக்கிற 2x நீங்கள் வகையிட்டீங்கன்னு சொன்னால் என்ன வரும்? 2x வகையிட்டா 2 என்று வருமடா. ஆகவே இந்த 2 ஆல நாங்கள் என்ன செய்வோம்? இங்கே பிரிக்க வேண்டி இருக்கு. இந்த கேள்விகள்ல இங்க தொகையிடைக்க நாங்கள் அவரால் பிரிக்க வேணும், இங்க பெருக்க வேணும், அவ்வளவுதான் வித்தியாசம். இதே மாதிரி இப்போ சைனுக்கு எழுதுறேன். இப்போ sin 5x என்று சொன்னா எங்களுக்கு தெரியும் சைனை தொகையிட்டோம்னு சொன்னா cos, சைனை தொகையிட்டா cos, கொஸை தொகையிட்டா தான் சைன், சைனை தொகையிட்டா cos, right தானே? ஆனால் மைனஸ் cos, minus cos, சரிதானே? cos x தொகையிட்டோம்னு சொன்னால் sin x, சரிதானே? இங்க sin x தொகையிட்டோம்னு சொன்னா cos x. ஆனா இங்க sin தொகையிடைக்க மைனஸ் வரும். இங்க பாருங்க, sin x தொகையிட்டா மைனஸ் cos x, cos x தொகையிட்டா sin x. இப்போ சைனும் கொசும் மாறி மாறி தானே வருது. இப்போ நிறைய இடங்கள்ல இந்த பிரச்சனை இருக்கு. சைனுக்கும் கொசுக்கும் இடையில இந்த தொடர்பு இருக்கு. இப்போ sin 90 minus தீட்டாண்டா cos theta, cos 90 minus தீட்டாண்டா sin theta. Sin cos கொஞ்சம் மாறி மாறி தான் வரும். ஆனா என்ன பிரச்சனைனா சில இடங்கள்ல வந்து மைனஸ்கள் வரும்.
மைனஸ் கொஞ்சம் வரும். இப்போ sin 90 ப்ளஸ் தீட்டான்னு சொன்னால் சைனுக்கு cos தீட்டான்னு வரும். ஆனால் cos 90 plus தீட்டான்னு மைனஸ் sin தீட்டான்னு வரும். அப்படி சில சில மைனஸ் ப்ளஸ் பிரச்சனை தான் இருக்குமே தவிர இந்த சைன் cos வந்து எப்போவுமே இந்த ரைட் தானே, இது ஆக்கள் மாறி மாறி தான் வரையணும். சரிதானே? ஸோ பிரச்சனை இல்லை. அப்போ இந்த கேள்வி பாருங்க, cos 2x. அப்போ cos நாங்கள் தொகையிடைக்க வந்து சைன் வரப்போகுது ப்ளஸ், ஏன்னா தொகையிட்டு தானே. அப்போ ப்ளஸ் sin 2x வரப்போது இந்த 2வால் பிரிக்கலாம். இங்கே வந்து sin 5x. இப்போ sin 5x தொகையிட்டோம்னு சொன்னால் மைனஸ் cos 5x, இது 2x இல்லை 5x, right, 5x. கீழே என்ன செய்யணும்? இந்த 5ஆல் டிவைட் பண்ண வேணும், அங்கால ப்ளஸ், அதை மறக்கக்கூடாது இல்லை. இப்போ இதே மாதிரி இப்போ sin okay 4x என்று வச்சோம்னு சொன்னால் என்ன வரப்போகுது? மைனஸ் cos 4x என்று வரப்போகுது முதல்ல. பிறகு என்ன செய்யணும்? இந்த 4ஆல் நாங்கள் டிவைட் பண்ண வேணும், ப்ளஸ். சரிதானே? இந்த மாதிரியான விஷயங்கள் இதில் முக்கியமான விஷயம். ரைட் தானே? நியம வடிவம் 7ல் நாங்கள் இப்போ பார்த்துருக்கிற விஷயம், அப்போ நியம வடிவம் 7ல் பார்த்துருக்கிற விஷயம் திரிகோண கணித சார்புகளின் தொகையீடு. சரிதானே? இப்போ sin x தொகையிட்டால் மைனஸ் cos x என்று வரும். sin x வகையிட்டா தான் cos x, தொகையிட்டா மைனஸ் cos x. இங்கே cos x தொகையிட்டா sin x வருது. cos x நாங்கள் வகையிட்டோம் என்று சொன்னால் தான் மைனஸ் sin x வரும். ஆகவே தொகையிட்டா sin x. Tan x இந்த மாதிரி கொட்டைக்குது, செக்குக்குது, கொசைக்குது. சரிதானே? இது வந்து நியம வடிவம் 7ல் நாங்கள் பார்த்துருக்கிற விஷயம். விளங்கல? நியம வடிவம் 7ல் பார்த்துருக்கிற விஷயம். இதிலிருந்து ஒரு சின்ன ஒரு அட்வான்ஸாக நாங்கள் போவோம். நியம வடிவம் 8. இந்த வீடியோவில் நியம வடிவம் 8ஐயுமே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது கிளியர்ன்னு நினைக்கிறேன். மற்றதப்போ நான் டியூட்டோரியல் கொடுத்துருக்கிறேன். சரிதானே? எனக்கு கொஞ்சம் பேர் வந்து டியூட்டோரியல் கேட்டிருந்த நீங்கள், அதனால் நான் கொஞ்சம் பேருக்கு டியூட்டோரியல் நான் கொடுத்தேன். அதாவது இதில் ஷார்ட் நோட்ஸ் டியூட்டோரியல். சரிதானே? யாரும் வேணுமென்றார்கள் இந்த வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்கள். 077 63 89 280. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்றீங்கன்னு சொன்னால், ரைட், வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு வந்து சரிதானே டியூட்டோரியல் அனுப்பி விடலாம் ஷார்ட் நோட்ஸ். சரிதானே? ஓகே. அப்போ நாங்கள் நியம வடிவம் 8க்குள்ளே போவோம். சரிதானே? நியம வடிவம் 8க்குள்ளே போவோம். இப்போ நியம வடிவம் 8ல் நான் என்ன கதைக்க போகிறோன்னு சொன்னால், சரிதானே, நியம வடிவம் 8ல் நான் கதைக்க போகிற விஷயம் வந்து இதே சைன் தான், சைன் கொஸ்துக்கு தான் கதைக்க போகிறேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைன் வர்க்கம், அது முதல்ல நாங்கள் இப்போ சைன் என்னாம் அடுக்கு எக்ஸ் என்று வைப்போமே, அதே மாதிரி கொசுக்கும் என்னாம் அடுக்கு எக்ஸ், இன்டிகிரேஷன் கொஸ் என்னாம் அடுக்கு எக்ஸ் dx. Right? இவர் அல்லது அந்த ஃபோர், ரைட், சைன் என்னாம் அடுக்கு எக்ஸ் dx cos எண்ணாம் அடுக்கு x dx. இப்போ உதாரணத்துக்கு இதில் வர்க்கம் 2 வரலாம், 3 வரலாம், 5 வரலாம், 4 வரலாம். அதே மாதிரி இங்கேயும் வந்து 2 வரலாம், 3 வரலாம், 5 வரலாம், 4 வரலாம். ஸோ அந்த மாதிரி சைனுக்கு கொசுக்கு ஒரு அடுக்கொண்டு வந்தால் என்ன செய்யறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்போ இதில் நான் என்ன சொல்ல போறேன்னு சொன்னால், அப்போ இந்த எண்ணுகள் இருக்கிறோம் தானே, இந்த எண்ணுகள் வந்து ரெட்டையாக இருந்தால், ரெட்டை என்னன்னு சொன்னால் 2 4 6, அதுக்கு அங்கால போகாத போ 2 தான் மேக்சிமம், 2க்கு மேலே உங்களை சோதிக்க மாட்டினோம், சரிதானே? கவலைப்படாதேங்க. அப்போ இதில் 2 அப்போ சைன் வர்க்கம் எக்ஸ் கொஸ் வர்க்கம் எக்ஸ் இந்த மாதிரியாக வந்தால் என்ன செய்யறேன்னு பார்ப்போம். அதே மாதிரி இப்போ ஒரு வேளை 3 5, இங்கே 3 5 வந்தால் என்ன செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம், சரிதானே? அப்போ முதல்ல இதில் 2 வந்தால் என்னென்னு பார்ப்போம். அதாவது ரெட்டு எண்ணுக்கு ரெட்டு எண் வந்தால் என்ன மாதிரி என்று பார்ப்போம். அதுக்கு நான் உதாரணத்துக்கு 2 வந்தால் என்ன மாதிரி என்ன செய்து காட்டுறேன், இதுக்கும் 2 வந்தால் என்ன மாதிரி என்ன செய்து காட்டுறேன். அப்போ முதலாவது அப்போ எண் வந்து ரெட்டு எண்ணாக இருந்தால், எண் ரெட்டு எண்ணாக இருந்தால் நாங்கள் மடங்கு கோணத்தை பாவிக்கலாம். இந்த டபுள் ஆங்கிள்ஸ் அதுகள் தெரியும் தானே. இப்போ இந்த விஷயம் தானே. இப்போ cos 2x அப்போ 4 வடிவம் இருக்கு. cos 2x வந்து 4 விதமாக எழுதலாம். அதில் வந்து 2 பேர் நான் சொல்றேன் பார். ஒன்று வந்து 2 cos வர்க்கம் x minus 1 ஒரு ஆள் இருக்குது, சரிதானே? அப்போ இதுல இருந்து நான் எடுத்துக்கொள்ளலாம் cos 2xன்றது 2 cos வர்க்கம் x minus 1. சரியல்லோ? தெரியலன்னு சொன்னால் உங்களோட நோட்ஸ் இருக்கா தட்டி பாருங்க, சரிதானே? நான் ட்ரிக்னோமெட்ரி பிறகு செய்யும் போது நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம் அந்த வீடியோக்களை, சரிதானே? பரலாம் நான் ட்ரிக்னோமெட்ரியும் செய்ய போகிறேன். இருந்தாலும் கூட இப்போதைக்கு இந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு விளங்கலைன்னு சொன்னால் ஒருக்கா ட்ரிக்னோமெட்ரி தியரியை பார்த்துக்கொள்ளுங்க. இல்லை ட்ரிக்னோமெட்ரிக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ஷார்ட் நோட்ஸ் வேணும்னா எனக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்க, சரிதானே? ஓகே, cos 2xன்றது 2 cos square x minus 1. இதுல இருந்து இந்த 1 கூட நீங்கள் கூட்டுவோம். இப்போ எங்களுக்கு வரப்போது 2 cos square xன்றது 1 plus cos 2x என்று வருது. அப்போ cos square xன்றது 1 plus cos 2x over 2 என்று வருது. இதே மாதிரி அப்போ cos 2x நான் இன்னொரு மாதிரி எழுதலாம், 1 minus 2 sin வர்க்கம் x என்று எழுதலாம். 1 minus 2 sin வர்க்கம் x. இப்போ இங்க வந்து sin வர்க்கம் x எழுவாயாக்கினீங்கன்னா இங்க 1 plus cos 2x over 2, இங்க வந்து 1 minus cos 2x over 2 அந்த மாதிரி. இது முக்கியமான ஆக்கள் தான். சரி, இவன் நிறைய இடத்துல உங்களுக்கு தேவைப்படும். இவன் மிகவும் முக்கியமான ஆக்கள். cos square x என்றது cos வர்க்கம் x என்றது 1 plus cos 2x over 2, sin வர்க்கம் x என்றது 1 minus cos 2x over 2. சரியில்ல? ஓகே, அப்போ இவையில வந்தா எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம், சரிதானே? இது வந்து இது இங்க எண் வந்து ரெட்டு எண்ணாக இருந்தால், எண் வந்து ரெட்டு எண்ணாக இருந்தால் இப்படி மடங்கு கோணத்தை பாவிச்சு செய்ய போறோம். மடங்கு கோணத்தை பாவிச்சு செய்ய போறோம். ஒருவேளை இதுல நாலாம் மடங்குண்டா இவருக்கு பிறகு வர்க்கத்தை போறதானே, ரைட்? அது ஒரு வேளை இருக்கு. இப்ப இதுல மூன்றாம் அடுக்கு அஞ்சாம் அடுக்கு வந்தா இந்த இதுலயோ அல்ல இதுலயோ மூன்றாம் அடுக்கு அல்ல அஞ்சாம் கொஸ் இந்த கணம் கொசின் கணம் வந்தால் 3 தீட்டாவையும் பாவிக்கலாம். ஒருவேளை 5 வந்தால் ஒன்றும் செய்யலாது. அப்போ மூன்றாம் அடுக்கு அஞ்சாம் அடுக்கு வந்தால் என்ன மாதிரி செய்யறேன்னு சொன்னால், அதாவது ஒற்றை எண் வந்தால், எண் வந்து ஒற்றை எண்ணாக இருந்தால் நாங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் பிரதியீடு கொடுக்க வேணும். பிரதியீடு. அப்போ இது சைன் தானே. இப்போ சைன் கணம் என்று வந்தால் இது சைன்ன்றதால கொஸ் எக்ஸ் என்ற ஒரு பிரதியீடு கொடுக்கணும். You Saman cos X, பொதுவாக you Saman cos X என்று கொடுப்போம். அல்லது y Saman cos X என்று கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. அல்லது t சமன் cos x என்னவும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இங்கே கொசுக்கு மேலே ஒற்றை எண் வந்தால் நாங்கள் you Saman sin x என்று பிரதி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சைன் என்றால் கொஸ், கொஸ் என்றால் சைன், இவ்வளவுதான் வித்தியாசம். ரைட், சைன் என்றால் கொஸ், கொஸ் என்றால் சைன், பிரதியீடு கொடுத்தா சரி. ரைட், அப்போ நான் இந்த ரெட்டை எண்ணுக்கு ஒரு உதாரணமும் ஒற்றை எண்ணுக்கு ஒரு உதாரணமும் சொல்லி காட்டுறேன் பாருங்க. இப்போ முதல்ல சைன் வர்க்கத்துக்கு ஒரு கதை. ரைட், சைன் வர்க்கத்துக்கு கதைச்சால் ரைட், இப்போ கதைக்க போகிறோம் பாருங்க. சைன் வர்க்கம், சைன் வர்க்கம் எக்ஸ், சைன் வர்க்கம் எக்ஸ் dx. இப்படி சைன் வர்க்கம் என்று சொன்னால் என்ன செய்யலாம்னு சொல்லுங்க பார்ப்போம். 1 minus cos 2x over 2 வந்து போடலாம். என்னண்டு 1 minus cos 2x over 2 வந்து போட்டு வேற தொகையிடலாம். சரிதானே? 1 minus cos 2x over 2 வந்து போட்டு வேற தொகையிடலாம். இப்போ இது வந்து அரை தானே. இப்போ வெளியில் நான் ஹாஃப் ஹண்ட்ரட் எடுக்கலாம், இதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை, நான் ஹாஃப் ஹண்ட்ரட் எடுத்துக்கொள்ளலாம். இங்கால 1 minus cos 2x dx என்று. இப்போ இவரை வேணும்னா நீ பிரித்து கொள்ளலாம். இப்போ ஹாஃப் சரிதானே? இல்லைன்னு சொன்னால் டிரெக்டாகவே தொகையிடலாம். இப்போ தொகையிட்டா இப்போ 1 dx, ஒன்று நாங்கள் தொகையிட்டோம்னு சொன்னால் எக்ஸ் என்று வரும், உங்களுக்கு வடிவாக தெரியும். இல்லைன்னு சொன்னால் நான் உங்களுக்கு எழுதுறேன் இந்த விஷயத்தை தனித்தனியாக பிரித்து எழுதுறேன். ஹாஃப் வந்து எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிறதால ஹாஃபை போடுறேன். பிறகு 1 dx, okay, 1 dx minus cos 2x dx, cos 2x dx என்று வரப்போகுது. இப்போ இவை நாங்கள் தொகையிட்டோம் என்றால் இவரை தொகையிட்டா ஹாஃப் ஒன்றை தொகையிட்டால் அப்போ எக்ஸ் என்று உங்களுக்கு தெரியும், நான் எல்லாம் ஆல்ரெடி சொல்லி போட்டேன். மைனஸ் cos 2x தொகையிட்டால், cos 2x தொகையிட்டால் sin 2x over 2 என்று வரும். ஏனெண்டா cos 2x நான் வெளியில் எழுதி நான் என்ன cos 2x என்று சொன்னால், இப்போ cos x என்று சொன்னால் தொகையிட்டா sin x, ஆனால் cos 2x என்றால் sin 2x. பிறகு இந்த 2 வால் என்ன செய்யணும், டிவைட் பண்ணணும். சரிதானே? ஓகே, ப்ளஸ் c என்று வரும். இதுதான் அப்போ இதான் விஷயம், இதுதான் பிரச்சனை. சரிதானே? இதுதான் நடந்திருக்கு. இப்போ இதையே ரைட், இதே கேள்வி நான் இப்படியே வச்சு மாற்ற போகிறேன், இப்படியே வச்சு மாற்ற போகிறேன். ரைட், இங்கே பாருங்க, இதே நான் கொஸ் வர்க்கம் இருந்தால் என்ன நடக்கும் சொல்லுங்க அப்போ. கொஸ் வர்க்கம் என்ன நடக்க போக சொல்லுங்க அப்போ. இதே கேள்வியை கொஸ் வர்க்கம் எக்ஸ் dx சொன்னால் நீங்கள் வீடியோ நிப்பாட்டி போட்டு எழுதலாம் தானே. கொஸ் வர்க்கம் என்று சொன்னால் 1 plus cos 2x over 2, 1 plus cos 2x over 2. ஆகவே இங்கே ஒரு ப்ளஸ் வருமடா, இங்கே ஒரு ப்ளஸ் வருமடா, இங்கே ஒரு ப்ளஸ் வரும், அவ்வளோதான் வித்தியாசம். சரிதானே? 1 plus cos 2x over 2 ஈஸியான விஷயமா இல்லையா? Right, 1 plus cos 2x over 2, அந்த 2 வழியில் எடுத்தேன். பிறகு அதே மாதிரி அதே பேட்டர்ன் தான். cos வர்க்கம் xக்கு 1 plus cos 2x over 2, sin வர்க்கம் xக்கு 1 minus cos 2x over 2. Right தானே? இதே மாதிரி ஒற்றை எண்ணுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் செய்து காட்டுறேன் பாருங்க. ஒற்றை எண் இப்போ ஒற்றையெண் வந்து சரி, இப்போ உதாரணத்துக்கு சைன் கணத்துக்கு செய்கிறேனே. சரி, இதில் பாருங்க, இதில் செய்யணும் சைன் கணம், சைன் கணம் எக்ஸ் டிஎக்ஸ். அப்போ இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்லி போட்டேன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த ஒற்றையெண் வர்ற நேரத்தில் வந்து பிரதியீடு கொடுக்க வேணும்னு சொன்னான். இப்போ சைனுக்கு மேலே ஒற்றையெண் வரதால கொஸ் எக்ஸ் என்ற பிரதியீடு. அப்போ நான் யூ சமன் கொஸ் எக்ஸ் என்ற ஒரு பிரதியீடு கொடுக்க போகிறேன். முதல்ல எப்பவுமே அப்போ பிரதியீடு தந்தாலோ இல்லை பிரதியீடு நீங்கள் எடுத்தாலோ உடனே நீங்கள் அவர் என்ன செய்யணும், வகையிட வேணும். ஏனென்றால் இவர் எக்ஸை குறித்து வகையிடுற கதை. ஆனால் நாங்கள் இங்கே யூக்கு மாற்றினால் எல்லாமே யூவில் மாற வேணும், எல்லாமே யூவில் மாற வேணும். அப்போ டி யூ தான் நீங்கள் வர வேணும். யூ குறித்து தான் நாங்கள் தொகையிடலாம். சரிதானே? யூ குறித்து தான் நாங்கள் தொகையிடலாம். இங்கே எக்ஸ் குறித்து தொகையிட்டாங்க, ரைட்? எக்ஸ் குறித்து தான் கதைச்சிருக்கு. ஆனால் நாங்கள் ஒரு பிரதியீடு கொடுக்க நாங்கள் யூ ஒரு பிரதியீடு கொடுத்தால் ரைட் தானே? இப்போ கேள்வி எல்லாமே என்ன செய்ய போகுது, யூவில் மாறப்போகுது, யூவில் மாறப்போகுது. இப்போ பாருங்க, முதல்ல வகையிட வேணும். டியூவின் கீழ் டிஎக்ஸ் என்று வரும். கொஸ் எக்ஸை வகையிடு, இப்போ வகையிடு, இப்போ வகையிடு, இப்போ மைனஸ் சைன் எக்ஸ் என்று வரும். கவனமாக இருக்கும். தொகையிட்டா தானே இப்போ சைன் எக்ஸ், வகையிட்டா மைனஸ் சைன் எக்ஸ். கொஞ்சம் குழப்பம் கொஞ்சம் நாளைக்கு பிறகு ஞாபகம் வந்துடுமா. அப்போ இதில் இருந்தப்போ எங்களுக்கு இப்போ பாருங்க, இதில் ஒரு சின்ன ஒரு ஐடியா ஒன்று செய்ய போகிறோம். இங்கே சைன் கனம் எக்ஸை ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பாருங்க, சைன் வர்க்கம் எக்ஸ் என்றும் சைன் எக்ஸ் என்றும் பிரிக்கலாம். சரிதானே? சைன் வர்க்கம் எக்ஸ் என்றும் சைன் எக்ஸ் என்றும் பிரிக்கலாம். இப்போ சைன் வர்க்கம் எக்ஸை 1 மைனஸ் கொஸ் வர்க்கம் எக்ஸ் என்று போடலாம். இங்கால சைன் எக்ஸ் டிஎக்ஸ். வடிவா யோசிங்க பார்ப்போம். 1 மைனஸ் கொஸ் வர்க்கம் எக்ஸ் தானே சைன் வர்க்கம் எக்ஸ், இங்கால சைன் எக்ஸ் டிஎக்ஸ், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ கவனி, டியூன்றது என்னடா, மைனஸ் சைன் எக்ஸ் டிஎக்ஸ் தானே. டிஎக்ஸ் இங்கே கொண்டு வந்து பெருக்கிட்டு இங்கே கொண்டு வந்து பெருக்கு, மைனஸ் சைன் எக்ஸ் டிஎக்ஸ். இப்போ நான் sin x dx என்ன போடலாம்? முதல்ல பாருங்க, முதல்ல போடுங்க. 1 மைனஸ் இந்த கொஸ் வர்க்கம் எக்ஸ், கொஸ் எக்ஸ்ன்றது யூ என்றால் கொஸ் வர்க்கம் என்றால் யூ வர்க்கம், இங்கால sin x dx. Sin x dx என்ன போடலாம் என்றால் இப்போ இது மைனஸ் sin x dx தான் u du. அப்போ இதை மைனஸால பெருக்கினா தான் பிளஸ் ஆகும். ஆகவே இங்காலையும் ஒரு மைனஸால பெருக்கினா இதுக்கு அப்போ மைனஸ் du வந்து போட போகிறோம். ஒரு மைனஸ் ஒன்று வரப்போகுது. மைனஸ் sin x dx தான் du என்றால் பிளஸ்ன்றது ஒரு மைனஸால இங்கால பெருக்கணும். ஆகவே இங்காலையும் பெருக்கி விட்டா சரி. இப்போ உதாரணத்துக்கு மைனஸ் டி சமன் 5 அப்போ டி சமன் மைனஸ் 5 தானே, ரைட்? இதுதான் விஷயம். அப்போ இது நேரம் மைனஸ் ஒன்று இருக்கிறதால இவரை சேஞ்ச் பண்ணணும், ஆக்களை மாற்றுவோம். மைனஸால் பெருக்கினா இது மைனஸ் 1 ப்ளஸ் you வர்க்கம். அப்போ யூ வர்க்கம் மைனஸ் 1 மாறப்போகுது இங்கால டியூ. அப்போ என்ன செய்யணும், யூ வர்க்கத்தை டியூ குறித்து தொகையிட, யூ குறித்து தொகையிட வேணும், மைனஸ் 1 யூ குறித்து தொகையிட வேணும்.
U வர்க்கத்தை டி u குறித்து 1 u குறித்து. இப்போ u வர்க்கத்தை முன்னாடி u வர்க்கம் du தானே, u கனத்தின் கீழ் 3 ரெண்டு வரும், மைனஸ் 1 தானே u ஒன்று வரும், ப்ளஸ் c. இனி என்ன செய்யணும்னு சொன்னால் அடுத்த லைனில் யூன்றது நான் எடுத்தது, கேள்வியில் எக்ஸில் தான் வச்சிருக்கிறேன். அப்போ நான் என்ன செய்யணும்னு சொல்லுவா, அப்போ யூக்கு பதிலாக யாரு cos x போட வேணும். ஆகவே cos கனம் எக்ஸின் கீழ் 3 மைனஸ் cos x plus c என்று சொல்லி வரும். இது வந்து sin கனம் x dx. இதே மாதிரி பேட்டர்ன் ஒர்க் தான் cos கனம் x dx. இது பாருங்க, இங்கே ரெண்டாவது cos கனம் x dx, right. அப்போ இது cos அல்லோ, அப்போ u Saman sin x என்ற ஒரு பிரதியீடு எடுக்க வேணும். U Saman sin x என்ற பிரதியீடு, ஏன் இது ஒற்றை எண் cos and cosல இருக்குது. அப்போ du by dx அப்போ அதாவது sin x வகையிட்டோம்டா cos x வரும், தொகையிட்டா தான் மைனஸ் cos x, இது வகையிடலாம். இதுலேருந்து du வரப்போது cos x dx, என்ன அந்த dx ஆல பெருக்கப்படும். இப்போ இதை அரேஞ்ச் பண்ணுவோம்பா, cos வர்க்கம் xும் அங்கால ஒரு cos xும் dx என்று வரப்போகுது. cos கனம் x cos வர்க்கம் x cos x என்று போடுறேன். cos விளங்குதா? ரைட். cos கனம் x cos வர்க்கம் x cos x என்று போடுறேன் dx. இனிமே cos வர்க்கம் xக்கு நான் என்ன போடலாம்? 1 மைனஸ் sin வர்க்கம் x என்று போடலாம். 1 மைனஸ் sin வர்க்கம் x, அங்கால cos x dx இருக்கு இருக்கட்டும். அப்ப 1 மைனஸ் sin வர்க்கத்துக்கு என்ன? sin x and u. ஆகவே sin வர்க்கம் என்றால் u வர்க்கம். இங்கால cos x dx க்கு என்ன போடலாம்? cos x dx க்கு du போடலாம். இப்போ பாருங்க, எல்லாமே uல வந்துட்டா இல்லையா? என்ன செய்யணும்? இந்த 1 u குறித்து தொகையிட வேணும், மைனஸ் இந்த u வர்க்கத்தையும் என்ன செய்ய வேணும்? u குறித்து தொகையிட வேணும். சரிங்களா? சின்ன விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைட், இப்போ விட வர போகுது பாரு. ரைட், இது 1 du தானே, அப்போ u வந்து வரும். ஏன்னா 1 dx என்று சொன்னால் x தானே. ரைட், இது t dt என்றா t, அதே மாதிரி இது மாறிக்கொண்டே இருக்கும். இது u வந்து வரப்போகுது, மைனஸ் u வர்க்கம் என்றா u கனத்தின்கள் 3 பிளஸ். இனி என்ன செய்யணும்? u என்றது நான் எடுத்த sin x. ஆகவே sin x minus sin கனம் x இன் கீழ் 3 பிளஸ் u என்றது sin x என்றா u கனம் sin கனம் x தானே, அல்ல sin x முழுவதும் கனம் இப்படி வரப்போகுது. சரிதானே? அப்போ நாங்கள் இன்றைக்கு பார்த்த விஷயம் வந்து ரைட், நியோடியம் 7 8 நியோடியம் 7ல் வந்து திரிகோண கணித சார்புகளின் தொகையீடு பார்த்துனாங்க. திரிகோண கணித சார்புகளின் தொகையீடு பார்த்துனாங்க. இங்கே வந்து அதே திரிகோண கணிதம் தான், சைன் கொஸ் தான். இப்போ சைனுக்கு மேலே ஒரு அடுக்கு, கொசுக்கு மேலே ஒரு அடுக்கு வரைக்கும் என்ன மாதிரி கொண்டு பார்க்குறோம். அந்த அடுக்கு வந்து ரெட்டு எண்ணாக இருந்தால் மடக்கு கோணம் என்றோம், ஒற்றை எண்ணாக இருந்தால் அதுக்கு நீங்கள் என்ன பிரதியீடு கொடுக்க வேணும்? சைனில் ஒற்றை எண் வந்துச்சுன்னா கொஸ் எக்ஸ் என்ற பிரதியிடும், கொசுக்கு ஒற்றை எண் வந்துச்சுன்னா சைன் எக்ஸ் என்ற பிரதியிடும் கொடுத்து செய்ய வேணும்னு பார்க்குறோம். சரிதானே? ஓகே, நாங்கள் நியோடியம் 9ல இருந்து 9 10 அடுத்த வீடியோவில் பார்ப்போம். சரிதானே? ஓகே, எல்லாரும் படியுங்க. Thank you.